பல்லாண்டு காலம் தவம் செய்து பெறக்கூடிய மெய்ஞானத்தை வினாடி நேரத்தில் பெற்றிடுவது சாத்தியமா? ஞானம் என்பது மிகவும் எளிமையானது. நாம் குழப்பிக் கொண்டால் அது மறைப்பொருளாகிவிடும். உண்மையில் ஞானமடைதல் என்பது கண நேரத்தில் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு. அறிதலுடன் இயங்கும் நமது மனமே நமது உணர்மனம். வெளிப்படையாக நாம் அனுபவிக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் ஆதாரமாக இருப்பதே நமது அடிமனம். நமது இயல்புக்கேற்ற உணர்வுகள் தாம் நம்மிடமிருந்து வெளிப்பட முடியும். அடிப்படையில் நமது மன உணர்வுகள் அனைத்தும் உடல் உணர்வுகளே. ஞான நிலை என்பது ஓர் அனுபவம் சார்ந்ததன்று. நமது உணர்மனதுக்கும் அடிமனதுக்கும் இடையே எப்போதும் முரண்பாடு இருந்து கொண்டே இருக்கிறது. சூழ்நிலையில் எந்த மாற்றமும் செய்யாமல் நமது அனுபவத்தில் மட்டும் மாற்றம் கொண்டு வர முடியுமா? உணர்மனமானது தனக்கு ஆதாரமான அடிமனதையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர ஆசைப்படுகிறது. உண்மையில் நமது உணர்மனம் என்பது கர்த்தா அன்று. அது நமது அடிமனதிலிருந்து பொங்கி வழிந்தோடும் ஓர் உணர்வே. எந்த உணர்வையும் நாம் அப்புறப்படுத்தத் தேவையில்லை. தாமாக ஏற்படும் உணர்வுகளெல்லாம் தாமாகவே ஓடி மறைந்துவிடும். ஞானம் என்பது அனைத்துமே நகர்ந்து செல்ல அனுமதிப்பதே. நமது உணர்வுகள் என்பவை நமது உடல் ரீதியான வெளிப்பாடுகளே. ஆனால் இதே விதிமுறையை நம்முடைய வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு கொண்டு வரக்கூடாது. சூழ்நிலையை மாற்றியமைக்க வேண்டியது அவசியமானால் அதனை மாற்றியமைக்கும் முயற்சியில் நாம் ஈடுபடுவதே சரி. உயர்ந்த உணர்வென்றோ தாழ்ந்த உணர்வென்றோ எதுவும் கிடையாது. அனைத்து உணர்வுகளுமே நமது உடல் உணர்வுகளே, கடந்து செல்லும் தற்காலிக உணர்வுகளே. விடுதலைதான் உண்மையான பொக்கிஷம். அது எல்லா அடைவுகளிலிருந்தும் விடுபடுதலே. அவர் பிரவாகமாய் பிரவகித்துக் கொண்டிருக்கிறார். அது ஒரு முடிவில்லாப் பிரவாகம். ஞான விடுதலை.